தற்போதைய நிலவரப்படி தலைமன்னார் முதல் மன்னார் வளைகுடா, வடக்கு மன்னார் வளைகுடா வரை நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தற்போதைய நிலவரப்படி வலுவடைந்திருக்கிறது. இந்த நிலையில் இன்று இரவு தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் அதி கனமழை முதல் அதி தீவிர கனமழைக்கான எச்சரிக்கை, ரெட் அலர்ட்னு சொல்லக்கூடிய முப்பது முதல் நாற்பது சென்டிமீட்டர், அதாவது அதி கனமழைனால இருபது சென்டிமீட்டருக்கு மேல வந்தாலும் அதி கனமழை தான். இன்னைக்கு குலசேகரப்பட்டினம், காயல்பட்டினம், திருச்செந்தூர் உள்ளிட்ட பகுதிகளிலும், தூத்துக்குடி, கோவில்பட்டி, விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், திருநெல்வேலி, ஆலங்குளம் இந்த மாதிரியான பகுதிகள், அதே மாதிரி ஒட்டுமொத்தமாக தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. தென் தமிழகம் முழுவதும் இன்று இரவு முழுவதும் அதீத கனமழை இருக்கும். நாளை முழுவதும் அதீத கனமழை இருக்கும். போர்க்கால அடிப்படையில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை துவக்குங்கள். அதி தீவிர கனமழையை எதிர்கொள்ள தென் மாவட்டங்கள் தயாராகும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது உங்கள் முத்துசெல்வத்தில் இன்றைய முக்கிய அறிவிப்பு. தற்போதைய நிலவரம். நன்றி, வணக்கம்.